மாநகர கழக செயலாளர் சூப்பர் தமிழழகன் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்கும் கும்பகோணம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் பாபுரா நரசிம்மன், மாமன்ற உறுப்பினர் ரா செல்வராஜ், 1வது பகுதி கழக செயலாளர் கும்பகோணம் எஸ் அசோக்ராஜ் MC 36வது வார்டு மாமன்ற உறுப்பினர். தமிழும் அதன் சுவையும் போல மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தும் குடந்தை பாஸ்கர் தலைமை கழக பேச்சாளர் ஒன்றிய பிரதிநிதி. பெருந்தன்மையின்மையால் இந்தியா கூட்டணி தோல்வியை சந்தித்தது. RS பாரதி கும்பகோணத்தில் பரபரப்பு பேச்சு. கும்பகோணம் மாநகராட்சியின் துணை மேயர் சூப்பர் தமிழழகன் இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற திமுக செய்தி தொடர்பாளர் RS பாரதி மணமக்களை வாழ்த்தி பேசுகையில், திமுக குடும்ப கட்சிதான் என்றும் திமுக எப்படியெல்லாம் இருந்தது வளர்ந்தது என்பதை இன்றைய இளைஞர்களிடம் சொல்லாததன் காரணமாகத்தான் இன்று யார் யாரெல்லாமோ கட்சி ஆரம்பிக்கிறார்கள், அவர்கள் பின்னால் இளைஞர்கள் போகும் சூழ்நிலை உருவாகியுள்ளது என்றார். எம்ஜிஆர் பரங்கிமலையில் போட்டியிட்டு வெற்றி பெற்றபோது அவருக்கு டெபாசிட் கட்டியது நான் தான், இது பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை என்றும் கூறினார். இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகளுக்கு பெருந்தன்மை இருந்திருந்தால் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைத்திருக்கும் என்றார். சில மாநிலங்களில் எதிர்க்கட்சிகளுக்குள் விட்டுக் கொடுக்காததால் சில மாநிலங்களில் தோல்விகளை இந்தியா கூட்டணி சந்தித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
இந்த திருமண விழாவில் கட்சியின் மூத்த முன்னோடிகளுக்கு மணமக்கள் வீட்டார் சார்பாக 15 பேருக்கு பொற்கிழி வழங்கப்பட்டது.
இந்த பகுதியில் இருக்கிறவர்களுக்கு, இந்த மாவட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் போட்டு காட்ட வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது வேண்டுகோள். காரணம், இந்த இயக்கம் எப்படி வளர்ந்தது, யார் யாரெல்லாம் இதற்கு பொறுப்பாக இருந்தார்கள் என்பதை இன்றைய இளைய தலைமுறைக்கு நான் சொல்லாத காரணத்தினாலேதான் எவனவனோ கட்சி ஆரம்பிக்கிறான், யார் யார் பின்னாலோ இன்றைக்கு இளைஞர்கள் போகிற ஒரு துரதிருஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இங்கே பேசிய குத்தாலம் கல்யாணமாக இருந்தாலும் சரி, எஸ்கே ஆக இருந்தாலும் சரி, பேசிய அத்தனை பேரும் ஆற்றிய உரையில் ஒவ்வொரு செய்தியை சொன்னார்கள். எனக்கும் அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்கும் இருக்கிற உறவு உங்களிலே பல பேருக்கு தெரிய முடியாது. நான் உறவு என்று சொல்வது வேறு வகையாக இருக்கிறது, அந்த உறவை நான் சொல்லவில்லை. காரணம், வேறு இருந்தால் உடனே மேடையில் சொல்வார், என்ன மோதியாரே என்று சொல்வார். அந்த உறவுக்காக நான் இங்கே வரவில்லை. நான் முதன் முதலில் 1967க்கு முன்னால் பேச்சாளராக இருந்த நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் பரங்கிமலை தொகுதியை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவருக்கு நான் தான் டெபாசிட் கட்டினேன் என்பது இன்றைக்கு பல பேருக்கு தெரிய நியாயம் இல்லை. அவர் மருத்துவமனையில் இருந்தார். அதற்கு பின்னால் வெற்றி பெற்றதற்கு பின்னாலே 68இலே போலீஸ் கண்ணன் அவர்கள் குழந்தைகளை பேச வந்தார். அவர் என்னை அழைத்துக் கொண்டு வந்து குழந்தை மேடையிலே பேச வைத்தார்கள். நான் பேச்சாளனாக உருவெடுத்து முதன் முதலில் வெளியூரிலே வந்து பேசியது இந்த குழந்தைகள் தான் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பொழுது SR Radha என்று ஒருவர் இங்கே இருந்தார். அவர் எனக்கு முன்னாலே பேசினார், அற்புதமாக பேசினார். நான் அப்பொழுது சொன்னேன், இவருக்கு முன்னால் நான் பேசினால் என்ன ஆகும் என்று சொன்னேன். அப்பொழுது அண்ணன் பத்மநாபன் சொன்னது, இந்த ஆளும் அப்படிதான் முதல்ல பேசினான், இப்ப பெரிய பேச்சாளர் ஆகிட்டான் சொன்னார். எந்த நேரத்தில் அது சொன்னாரோ இன்றைக்கும் நான் கழகத் தோழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவனாக திகழ்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் ஒருவர் நினைவிலே வாழுகின்ற அண்ணன் பத்மநாபன் அவர்கள். அதே போல என்னோடு 2006 2011ஆம் ஆண்டு வரை நான் நகரமன்ற தலைவராக நான்காவது முறையாக பொறுப்பேற்ற நேரத்தில் அனைத்து நகராட்சி மன்ற தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த நேரத்தில் வணக்கத்திற்குரிய அந்நியார் மதுரன் அவர்கள் இந்த நகராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அவ்வப்போது நகராட்சி பிரச்சனைகளை என்னிடத்திலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஒரு ஆற்றலை அவர் பெற்றிருந்தார். அதே போல தமிழ் அவரை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். சிறப்பாக அவருடைய வரலாறு. இன்றைக்கு கூட நரேந்திர மோடி இந்த தேர்தலிலே 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்த ஒவ்வொரு முறையும் குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் என்றே பேசினார். நான் இந்த மேடையின் வாயிலாக தேர்தல் முடிவுகள் வந்துவிட்ட காரணத்தினாலே சொல்கிறேன், இது குடும்ப கட்சி தான், அதற்கு சாட்சி இந்த மேடை. இங்கே அமர்ந்திருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நம்முடைய அன்பில் தர்மத்துடைய பேரன். அதற்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கின்ற சிவசங்கரன் அவருடைய தந்தையார் சிவசண்முகம் இந்த இயக்கத்துடைய மாவட்ட செயலாளர் இருந்தார். அதே போல அதற்கு பக்கத்தில் இருக்கிற நீலமேகம் அவருடைய தந்தையார் TK Govindan அவர்கள் கழகத்துடைய முன்னோடி. அதே போல இன்றைக்கு மணமகளாக வீற்றிருக்கிறவருடைய தாத்தாவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டராக இந்த பகுதியை கட்சி வளர்த்தவர். ஆக தலைமுறை தலைமுறையாக கட்சிக்காக பணியாற்றுகிற தொண்டர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள். அதற்கு கிடைத்த வெற்றி தான் 40க்கு 40 என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த திருமணத்தின் வாயிலாக மேடைக்கு மோடிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்தில் போய் அதை தான் சொன்னார்.
அங்கேயும் மோடி பழிதோல்வி அடைந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்றையும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு பாடமாக தமிழையே நான் உதாரணம் காட்ட விரும்புகிறேன். இங்கே மகேஷ் குறிப்பிட்டதை போல விட்டுக் கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை. எப்படியெல்லாம் விட்டுக் கொடுத்தார் என்பதற்கு ஒரே உதாரணம், கூட்டணி கட்சியோடு பேசுகின்ற ஒரு குழு தளபதியால் நியமிக்கப்பட்டது உள்ளாட்சி தேர்தல் நேரத்தில். அப்பொழுது அந்த குழுவிலே முதன்மை செயலாளர் நேரு அவர்களும் எ.வ. வேலு அவர்களும் நானும் 3 பேர் உட்கார்ந்து பேச வேண்டும் என்று சொன்னார். கும்பகோணம் என்று வந்தவுடன் முதலிலே அடித்து நான் சொன்னேன், அங்கு தமிழுக்காக அது உருவாக்கப்பட்டது, தமிழ்தான் மேயர் என்று நான் சொன்னேன். இருந்தவர்கள் 2 பேரும் ஏற்றுக்கொண்டார்கள். பத்திரிகைக்கு செல்வதற்கு முன்பாக ஒருவர் வந்து என்னுடைய மாவட்டத்திற்கு வேண்டும் என்று மிகவும் வற்புறுத்தி கேட்ட நேரத்தில் தலைவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. என்னிடத்திலும் நேருவிடத்திலும் சொன்னார், எக்காரணத்தை கொண்டும் கும்பகோணத்தை நீங்கள் விட்டு கொடுத்து விடக்கூடாது. காரணம், கும்பகோணத்துடைய முதல் மேயர் நம்முடைய மேயராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். நான் கூட இந்த செய்தியை தமிழுக்கு சொன்னால் தாங்குவாரா, ஜீரணிப்பாரா என்று நினைத்தேன். ஆனால் அறிவிக்கப்பட்டவுடன் முதல் முதலிலே வந்து தலைவருக்கு சால்வை போர்த்தியவர் நம்முடைய தமிழ் தான் என்பதை நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பெருந்தன்மை இந்தியாவில் இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளும் இருந்திருந்தால் இன்றைக்கு மத்தியிலே இந்தியாவுடைய கூட்டணி தான் ஆட்சி அமைந்திருக்கும். உத்தரப்பிரதேசத்திலே மாயாவதியால் நம்முடைய கூட்டணி இழந்த இடம் ஏறத்தாழ 15 இடங்கள். இந்த 15 நம்மோடு சேர்ந்திருந்தால் அவருடைய எண்ணிக்கை என்ன இருக்கும்? அதே போல ஓஓசி என்கிற ஒரு இஸ்லாமிய தோழர் மும்பை போய்க் கொண்டிருக்கிறார், ஹைதராபாத்தில் இருக்கிறார். அவர் இஸ்லாமியர் ஓட்டெல்லாம் பிரிப்பதற்காக பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் அவர் விட்டுக் கொடுத்தால் ஒரு இடத்துல டெபாசிட் வந்தார், வேறு உதாரணம். ஆனால் அந்த ஓட்டையும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற வேட்பாளர் பெற்ற வாக்கை பார்த்திருந்தால் பீகாரிலும் அவர் ஆட்சி பண்ண முடியாது. ஆக நம்முடைய தமிழினத்திலே எல்லா கட்சிகளும் கற்றுக்கொண்டு எப்படி அரசியலிலே ஒரு தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் ஒரு கவுன்சிலர் சீட் கிடைக்கலாம் உடனே சுயேட்சை ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கலன்னா உடனே அறிக்கை முழங்கி விடுறோம். ஆனால் ஒரு மேயர் பதவியை தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு மனவளம் பெற்ற தொண்டர்கள் நிறைந்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தமிழை கொண்டு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மணமக்கள் எல்லா வளமும் வாழ்க.